அன்செக்யூர்டு என்சிடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ரிஸ்க் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு பதினோரு பர்சன்ட்லேருந்து பதினெட்டு பத்தொம்போது பர்சன்ட் வரைக்குமே போகும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் எஸ்டேட்டு கம்பெனி இஷ்யூ பண்ணாங்க, ஆல்மோஸ்ட் பதினஞ்சு பர்சன்ட், அதுவும் செக்யூர்டு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம நார்மலாக இருக்கிற இதுக்கு போகாமல் இந்த என்சிடிக்கு போனோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நாற்பது லட்சத்தை அப்படியே அவங்க என்சிடியில் போட்டாலே உங்களுக்கு மாதம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபா வரும் வருமானம். ஸோ யாரையும் நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சார், ஆன் ஆவரேஜ் வந்து என்சிடி எவ்வளோ ரிட்டர்ன் கொடுக்குது?
செக்யூர்டு என்சிடின்னு பார்த்தீங்கன்னா எட்டரை பர்சன்ட்லேருந்து பத்தரை பர்சன்ட் வரைக்கும், அதுதான் மேக்ஸிமம். எமர்ஜென்சி ஃபண்டு, அந்த எமர்ஜென்சி ஃபண்டை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து கோல்டு பீஸில் போட்டுட்டு பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை நீங்கள் தாராளமாக மார்க்கெட்டில் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ வந்து வட்டி அதிகமாக இருக்குது, நாளாக நாளாக வட்டி குறையறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஸோ உங்களால் முடியும்னா நீங்கள் பத்து வருஷ பீரியடுக்கே நீங்கள் லாக் பண்ணி வச்சிடலாம். என்சிடியில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா,
வணக்கம் சார்.
வணக்கம்,
இப்போ ரிட்டையர்மெண்ட் கார்பஸை எதில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு கேள்வி இருக்கும் சார். என்னென்ன வகையிலெல்லாம் ஒரு ரிட்டையர்மெண்ட் கார்பஸை நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்?
ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் மேஜராக அந்த ப்ராவிடென்ட் ஃபண்டு வரும், அப்புறம் லீவ் என்கேஷ்மெண்ட் வரும், அப்புறம் கிராஜுவேட்டி வரும், அதுக்கப்புறம் என்பிஎஸ், அதுக்கப்புறம் அவங்களுடைய மியூச்சுவல் ஃபண்டு ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்களோ இல்லை பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்களோ இது எல்லாமே சேர்ந்து அறுபது வயசில் அவங்களுக்கு வரும். இதுதான் டோட்டல் ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரிட்டையர்மெண்ட் கார்பஸை இன்வெஸ்ட்மெண்ட் ரூல் படி தான் after your retirement you have to invest. அதாவது ஹண்ட்ரட் மைனஸ் your age, அதுதான் நீங்கள் மார்க்கெட்டில் போட வேண்டியது. ஸோ இது பிரகாரம் இது பிரகாரம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து நிலையான வருமானம் தரக்கூடிய இடங்களில் முதலீடு செய்யணும். ஸோ நிலையான வருமானம் ப்ளஸ் பணவீக்கத்தை தாண்டிய வ வருமானம் வரணும். இப்போ நார்மல் பேங்க் நார்மல் பேங்க்கோட எஃப்டியாக இருக்கட்டும், இல்லாட்டி போஸ்ட் ஆஃபீஸ் எஃப்டியாக இருக்கட்டும், இல்லை மந்த்லி இன்கம் ஸ்கீமாக இருக்கட்டும், இதில் எதுவுமே உங்களுக்கு இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணாது தற்போதைய நிலைமைக்கு பார்த்தா.
பணவீக்கத்தை பீட் பண்ணாதுன்றீங்க.
ஆமாம், ஸோ பணவீக்கத்தை பீட் பண்ணாது. ஸோ பணவீக்கத்தை தாண்டிய வருமானமும் உங்களுக்கு வேணும். ஸோ அந்த உங்களுடைய பணத்துக்கான செக்யூரிட்டியும் வேணும் அப்படின்னு சொன்னால் என்சிடின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, நான் கன்வெர்ட்டிபிள் டிபெஞ்சர்ஸ். இது வந்து கார்பரேட் பாண்டு மாதிரி மினிமம் நைன் பர்சன்ட்லேருந்து மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு பதினெட்டு பர்சன்ட் வரைக்குமே உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது, அந்தந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டோட கெப்பாசிட்டியை பொறுத்து. இப்போ அதுலேயே செக்யூர்டு அன்செக்யூர்டுன்னு இருக்குது. செக்யூர்டுனா உங்களுக்கு மேக்ஸிமம் பத்தரை பர்சன்ட் இன்ட்ரெஸ்டோடு நிப்பாட்டிடும். அன்செக்யூர்டுனா உங்களுக்கு பத்தரைக்கு மேலே போகும். ஸோ உங்கள் ரிட்டையர்மெண்ட் கார்பஸை இந்த செக்யூர்டில் மட்டுமே போட்டுட்டு மாதம் மாதம் நீங்கள் வட்டி வாங்குற மாதிரி அப்ராக்சிமேட்டாக இப்போ ஒரு லட்சம் நீங்கள் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் மாதத்துக்கு ஒரு எழுநூற்றி ஐம்பதுலேருந்து எட்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் வரும். நீங்கள் ஃபிஃப்டீன் ஜி ஃபார்மோ ஃபிஃப்டீன் ஹெச் ஃபார்மோ நீங்கள் தந்தீங்கன்னா அதில் டிடிஎஸும் அவங்க பிடிக்க மாட்டாங்க. ஸோ மொத்த பணமுமே உங்கள் கைக்கு வந்துடும். ஸோ பேலன்ஸ் இருக்கிற நாற்பது பர்சன்ட்டில் உங்களுக்கு தேவையான எமர்ஜென்சி ஃபண்டு, அந்த எமர்ஜென்சி ஃபண்டை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து கோல்டு பீஸில் போட்டுட்டு பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை நீங்கள் தாராளமாக மார்க்கெட்டில் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
சார், இப்போ ரிட்டையர்மெண்ட் கார்பஸாக வந்து ஒரு நாற்பது லட்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை இந்த செட்டில்மெண்ட் அமௌண்ட்டும் ஒரு நாற்பது லட்சம் இருக்குது. அந்த நாற்பது லட்சத்தை வந்து எப்படி டைவர்சிஃபை பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்?
இப்போ அந்த நாற்பது லட்சத்தில் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். இப்போ அந்த நாற்பது லட்சத்தில் ஒரு முப்பது லட்சத்தை எடுத்து என்சிடியில், அதுவும் பத்து பத்து பத்துன்னு மூணு டைப் ஆஃப் என்சிடியில் செக்யூரிட்டி என்சிடி, ஸோ அதில் போட்டுருவோம். பாக்கி இருக்கிற பத்து லட்சத்தில் நமக்கு எமர்ஜென்சியாக என்ன தேவை அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நமக்கு நிறைய பேர் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்க மாட்டாங்க, அதாவது மெடிக்கல் இன்சூரன்ஸு. ஸோ இந்த மாதிரி மெடிக்கல் இன்சூரன்ஸ் காம்ப்ளிகேஷன்ஸில் நமக்கு ஏதாவது செலவுகள் வந்தால் எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத அதை நம்ம தனியாக கோல்டு பீஸில் இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நாலு லட்சம் அப்படின்னு வச்சுப்போம். அந்த நாலு லட்சத்தை எடுத்து கோல்டு பீஸில் போட்டுட்டு பாக்கி இருக்கிற சிக்ஸ் லேக்ஸை நீங்கள் நல்ல வருமானம் தரக்கூடிய மியூச்சுவல் ஃபண்டில் அந்த சிக்ஸ் லேக்ஸை அதை மூணாக பிரித்து large cap, small cap, mid கேப்புன்னு split பண்ணி போட்டுட்டால் உங்களுக்கு நிலையான வருமானம் என்சிடியில் வரும். ப்ளஸ் உங்களுடைய எமர்ஜென்சி ஃபண்டுக்கு ஒரு ஸ்டேபிளான ஒரு கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு மார்க்கெட்டோட வருமானமும் உங்களுக்கு வர்றதுனால இது எல்லாமே நல்ல ஒரு டைவர்சிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ நான் நிறைய ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ்ட்டு இது தொடர்பாக நான் பேசும்பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள்கிட்ட வந்து ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் வந்து ஐம்பது லட்சத்துக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா தான் நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் பக்கமே வரணும். உங்களுக்கு ஐம்பது லட்சத்துக்கு குறைவாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேயே அதுக்கான ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸை பார்த்து போங்க, அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றாங்க. இதை நம்ம ஏற்றுக்கலாமா?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து காலம் மாறிடுச்சு. இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமு, அப்புறம் மந்த்லி இன்கம் ஸ்கீமு, அப்புறம் கவர்மெண்ட் ஐ மீன் இந்த பேங்க்ஸில் உள்ள எஃப்டி, இது எல்லாமே பழைய காலத்து இன்வெஸ்ட்மெண்ட் அவென்யூஸ். இதெல்லாமே age old investment avenues. So இப்போ வந்து என்சிடி வந்துருச்சு, உங்களுக்கு நிலையான வருமானமும் வருது, அந்த நிலையான உங்களுக்கு நிலையான வருமானமும் வருது, உங்களுடைய கேபிட்டல் ப்ரொடெக்ஷனும் அதில் வருது. ஸோ உங்களுக்கு காலம் மாற மாற நீங்கள் உங்களுடைய முதலீட்டு வகைகளையும் நீங்கள் மாற்றிக்கிட்டே வரலாம் தாராளம்.
இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த என்சிடி அப்படின்றது அவங்க எதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, அவங்களுடைய ரோல் என்னது, அவங்கள நம்பி நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா?
என்சிடி வந்து பெரும்பாலும் கார்பரேட்ஸாக இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ அவங்க மார்க்கெட்டில் போய் ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணுறதுக்கோ இல்லை ஐபிஓ இஷ்யூ பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஃபிக்ஸட் இன்கம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸாக அவங்க இஷ்யூ பண்ணுவாங்க. இது அவங்களுடைய ஷார்ட் டேர்ம் ரெக்குயர்மெண்ட்டு இல்லை லாங் டேர்ம் ரெக்குயர்மெண்ட்டு. இப்போ முத்தூட் ஃபைனான்ஸ் அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களும் என்சிடி இஷ்யூ பண்ணுறாங்க, which is based on the gold. So அந்த மாதிரி வாங்குறது அவங்களுடைய குறுகிய கால பண தேவைகளுக்காக. இப்போ இருக்கிற அமௌண்ட்டெல்லாம் அவங்க போட்டு வந்து கோல்டு வாங்கி வச்சுருவாங்க. ஸோ எல்லாம் அடமானத்தில் இருக்கும். இப்போ மேலே கோல்டு வாங்குறதுக்கு அவங்கக்கிட்ட அமௌண்ட் இருக்காது. ஸோ மக்கள்கிட்ட வந்து சரி ஓகே, ஒரு பேங்க்குக்கு போவாங்க. ஒரு பேங்க்குக்கு போயிட்டு இந்தாப்பா ஒரு நானூறு கோடிக்கு கோல்டு வாங்கிட்டு அடமானம் வைக்கிறேன், நான் போய் மார்க்கெட்டில் நானூறு கோடிக்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ பேங்க் அவங்களுடைய ரிஸ்க் ப்ரொஃபைலை பார்த்துட்டு ஸோ ஒன் டைமாக ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக இல்லை நூற்றி ஐம்பது பர்சன்ட்டாக அப்படிங்கிறத பார்ப்பாங்க கொலாட்ரல். சரி உனக்கு நானூறு கோடி வேணும்னா நீ என்கிட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் நீ வைக்கணும், ஏதாவது அசெட், இதுதான் செ செக்யூர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அசட்டை வச்சுட்டு ஸோ பேங்க் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க என்சிடி. இதுக்கு முன்னாடி அந்த முத்தூட்டில் போய் செபிக்கிட்டேயோ இல்லை யாருக்கிட்ட பர்மிஷன் வாங்கணுமோ அங்கெல்லாம் பர்மிஷன் வாங்கி வச்சிடணும். அதை வாங்கி வச்சுட்டு இதை பேங்க்கில் அடமானம் வச்சாதான் இதுக்கு செக்யூர்டா இல்லை அன்செக்யூர்டாங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் கிடைக்கும். இப்போ செக்யூர்டில் இந்த பணத்தை போட்டாங்க அப்படின்னு சொன்னால் நாளைக்கு முத்தூட் ஃபைனான்ஸ் அந்த கம்பெனியே மூடினாலும் அந்த பேங்க்கு இந்த அசட்டை லிக்விடேட் பண்ணிவிட்டு தாராளமாக அந்த பணத்தை கேபிட்டலை யார் இஷ்யூ பண்ணாங்களோ அவங்களுக்கு தந்துடுவாங்க, யார் இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு தந்துடுவாங்க.
சார், ஆன் ஆவரேஜ் வந்து என்சிடி எவ்வளோ ரிட்டர்ன் கொடுக்குது?
செக்யூர்டு என்சிடின்னு பார்த்தீங்கன்னா எட்டரை பர்சன்ட்லேருந்து பத்தரை பர்சன்ட் வரைக்கும், அதுதான் மேக்ஸிமம். ஒரு சில என்சிடிக்கள் பதினொன்று வரைக்கும் போகுது. இப்போ சவுத் இந்தியன் பேங்க்லாம்
இந்த என்சிடின்றது ஒரு டைப் ஆஃப் பாண்ட்ஸு.
ஆமாம், நான் கன்வெர்ட்டிபிள் டிபெஞ்சர்ஸ். ஸோ அது வந்து கார்பரேட் பாண்டுன்னு வச்சுக்கலாம் நார்மலாக பேசுகிறது. இப்போது சவுத் இந்தியன் பேங்க்கெல்லாம் இஷ்யூ பண்ணாங்க என்சிடி பதிமூணே முக்கால் பர்சன்டேஜ் வரைக்கும் போச்சு. ஸோ அன்செக்யூர்டு என்சிடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ரிஸ்க் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு பதினோரு பர்சன்ட்லேருந்து பதினெட்டு பத்தொம்போது பர்சன்ட் வரைக்குமே போகும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் எஸ்டேட்டு கம்பெனி இஷ்யூ பண்ணாங்க, ஆல்மோஸ்ட் பதினஞ்சு பர்சன்ட், அதுவும் செக்யூர்டு அப்படின்னு சொன்னாங்க. பட் நான் என் கிளைண்ட்ஸுக்கு என்ன சொன்னேன்னா, இந்த என்சிடி செக்யூர்டாகவே இருந்தாலும் அவங்க ஒரே நேரத்தில் சென்னையில் ஏகப்பட்ட இடத்துல ஆரம்பிச்சிட்டாங்க ப்ராஜெக்ட்ஸ். ஸோ ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லேயும் thousand thousand five hundred plus வீடு. இந்த வீட்டுக்கெல்லாம் கட்டுறதுக்கோ இல்லை வாங்குறதுக்கு இந்த வீடுகள்லாம் விற்கிற ஸ்டேஜில் வ வந்துச்சுன்னா நிறைய பேர் அதை வாங்கியிருப்பாங்க. அதை வாங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அடுத்து கட்டுறதுக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் காசு வா வந்திருக்கும். அந்த காசு வராததுனால தான் இவங்க உங்ககிட்ட வராங்க. ஓகே, ஸோ இவங்க உங்ககிட்ட வரும்பொழுது இதை நீங்கள் பார்த்துட்டு ஸோ ஜாக்கிரதையாக இருக்கணும். இதை வாங்கவே உசாரையா உசாருன்னு சொல்லிட்டேன் என் கிளைண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும்.
உஷாரையா உஷாருன்றீங்க.
அந்த பிராண்டோட நே நேமை நான் சொல்ல விரும்பலை, ஸோ மக்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து செக்யூரிட்டின்னு சொன்னாலுமே இதை வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன் நான். ஸோ ஒரு நல்ல ஃபைனான்ஷியல் அட்வைசர் சார், ஒரு ஃபைனான்ஷியல் அட்வைசர் இது எல்லாமே பார்ப்போம்.
இப்போ என்னுடைய நண்பருடைய கேஸ் நான் சொல்கிறேன். என் நண்பருடைய அம்மா வந்து அவங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் அமௌண்ட் வந்திருக்கு. அவங்க ஒரு கவர்மெண்ட் டீச்சர். அவங்க வந்து ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம பையனை வந்து டிபெண்ட் பண்ணி இருக்க தேவையில்லை, நம்ம இந்த கார்பஸை வச்சு, இந்த செட்டில்மெண்ட் கார்பஸை வச்சு நம்ம எதில் ஒரு இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அதில் வரக்கூடிய வட்டியை வச்சு நம்ம வந்து நம்மளுடைய டெய்லி எக்ஸ்பெண்டிச்சரை மீட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்டல் டூல் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க.
ம் அதான் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நம்ம நார்மலாக இருக்கிற இதுக்கு போகாமல் இந்த என்சிடிக்கு போனோம்.
ஸோ இதுக்கு ஏதாவது இருக்கா சார்?
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நாற்பது லட்சத்தை அப்படியே அவங்க என்சிடியில் போட்டாலே உங்களுக்கு மாதம் முப்பத்தஞ்சாயிரரூவா வரும் வருமானம். ஸோ யாரையும் நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் என்சிடியில் என்ன ஒரே ஒரு ப்ராப்ளம்னா ஒரு
ஸோ இப்போ இந்த நாற்பது லட்சத்தை வந்து என்சிடியில் போகிறோம் அப்படின்னா மாதம் மாதம் முப்பத்தஞ்சாயிரம் வருமானம்.
ஆமாம், நான் தான் சொன்னேன்ல, ஒரு லட்சத்துக்கு உங்களுக்கு எழுநூற்றி ஐம்பதுலேருந்து எட்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் பேஸ்டு அந்த வட்டி உங்களுக்கு வரும். ஸோ நாற்பது லட்சத்துக்கு ஸோ முப்பதாயிரம் டு முப்பத்தி அஞ்சாயிரத்துக்குள்ளார உங்களுக்கு வந்துச்சுன்னா it's almost like a salary for them. அவங்க வாங்கிட்டு இருந்த சேலரிக்கும் இதுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது.
இப்போ இந்த என்சிடியில் ஏதாவது டைம் ஃப்ரேம்னு இருக்கா? இவ்வளோ நாள் தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லை இந்த பாண்டு வந்து ஒரு எயிட் இயர்ஸ் தான், ஃபைவ் இயர்ஸ் தான் அப்படின்னு லாக்இன் பீரியட் ஏதாவது இருக்கா?
மினிமம் ரெண்டு வருஷம், மேக்ஸிமம் பத்து வருஷம். இதுக்கு தான் பர்மிஷனே அலௌடு. ஸோ ரெண்டு வருஷம் டு பத்து வருஷம். இதில் நீங்கள் இப்போ வந்து வட்டி அதிகமாக இருக்குது, நாளாக நாளாக வட்டி குறையறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஸோ உங்களால் முடியும்னா நீங்கள் பத்து வருஷ பீரியடுக்கே நீங்கள் லாக் பண்ணி வச்சிடலாம். ஸோ என்சிடியில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, அந்த என்சிடி நீங்கள் போட்டுட்டிங்கன்னா எத்தனை வருஷத்துக்கு நீங்கள் எத்தனை வருஷத்துக்கு நீங்கள் போட்டிங்களோ அத்தனை வருஷம் அது லாக்இன் மாதிரியே இருக்கும். அதை நீங்கள் விற்கலாம் மார்க்கெட்டில் if it is traded in the market, but rate வந்து ரொம்ப அநியாயமாக கேட்பாங்க. அது எல்லாத்தையும் பார்த்து தான் எல்லா கிளைண்ட்ஸுக்கிட்டையும் சொல்லிடுறது, அது லாக்இன் பீரியட்னு நினச்சிக்கோங்க, நடுவில் அந்த பணத்தை எடுக்கவே முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு அதில் முதலீடு பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நல்லது.
Thank you sir.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.